வணக்கம். இயக்குனர் அலுவலகம், மாநில வேளாண்மை விரிவாக்க மேலாண்மை நிலையம், Kudumiyanmalai வழங்கும் தினமொரு தொழில்நுட்ப செய்தியில் இன்று நாம் கேட்கவிருப்பது நீர்நிலைகளில் நீராவி போக்கை தடுக்கும் வழிமுறைகள். கோடையில் நிலவி வரும் வெப்பத்தில் குளங்கள், பண்ணைக்குட்டைகள் உட்பட அனைத்து நீர்நிலைகளிலும் நீர் ஆவியாகும் நிலை ஏற்பட வாய்ப்புள்ளது. இதனை தடுக்க பல வழிமுறைகள் உள்ளன. அவையாவன: உயிரியல் முறை. வேளாண் கழிவுப் பொருட்களான பனை ஓலை, மக்காச்சோளத்தட்டை, தவிடு, தாவர எண்ணெய் போன்றவற்றை கொண்டு நீர்நிலையின் மேற்பரப்பை மூடி நீராவி போக்கை 50% வரை தடுக்கலாம். எண்ணெய் வகைகளில் தண்ணீரை விட குறைந்த அடர்த்தி கொண்ட வேப்பெண்ணெய், கடுகு எண்ணெய் போன்றவற்றை உபயோகிக்கும் போது நல்ல பலன் கிடைக்கும். பனை ஓலை மற்றும் எண்ணெய் ஆகிய இரண்டையும் இணைத்து பயன்படுத்துவதன் மூலம் நீராவி போக்கை கட்டுப்படுத்தும் திறன் அதிகரிக்கிறது. அசோலாவை பண்ணைக்குட்டையில் வளர்ப்பதன் மூலம் நீராவியை கட்டுப்படுத்துவதுடன் தழைச்சத்தாக வயலில் இடும்போது இடுபொருள் செலவும் குறையும் மற்றும் கால்நடைக்கு, கோழிகளுக்கு உணவாகவும் அளிக்கலாம். வேதியியல் முறை. ஸ்டெஸ்ரைல் ஆல்கஹால் 10 மில்லிகிராம் ஒரு சதுர மீட்டருக்கு அல்லது சிட்டைல் ஆல்கஹால் 20 மில்லிகிராம் ஒரு சதுர மீட்டருக்கு என்ற அளவில் மேற்பரப்பில் 10 நாள் இடைவெளியில் தெளிப்பு செய்வதன் மூலம் இந்த ரசாயனத்தை தெளிப்பு செய்யாத நீர்நிலைகளுடன் ஒப்பிடுகையில் 46.2% நீராவி போக்கு ஆவதை தடுக்கிறது. இத்தொழில்நுட்பத்தினை பயன்படுத்தி விவசாய பெருமக்கள் பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நன்றி.